அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11வது இறை வார்த்தை. நீங்கள் ஒருவனை மன்னித்தால் நானும் அவனை மன்னிக்கிறேன். நான் மன்னிக்க வேண்டியது ஏதாவது இருந்தால் அதை உங்கள் பொருட்டு கிறிஸ்துவின் முன்னிலையில் மன்னித்து விட்டேன். இவ்வாறு சாத்தான் நம்மை வஞ்சிக்க இடம் கொடுக்க மாட்டோம். அவனது சதி திட்டம் நமக்கு தெரியாதது அல்ல என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பிறர் செய்த குற்றங்களை மனதார மன்னித்து அவர்களோடு மீண்டும் சகோதர அன்பில் சகோதர உறவில் நாம் வாழும் போது தந்தையாம் கடவுள் வெற்றி சிறக்கிறார். சாத்தானின் சதி திட்டம் நிறைவேறாமல் போனதால் சாத்தான் தலை குனிந்து வெட்கி நாணி நிற்கிறான். ஆனால் பிறர் செய்த குற்றங்களை மனதார மன்னிக்காமல் அவர்களோடு நாம் பகைமை உணர்வு கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால் சாத்தான் வெற்றி பெற்று நிற்கிறான், தந்தையாம் கடவுளோ தலை குனிந்து நிற்கிறார் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். மனதார மன்னிப்பது என்றால் என்ன? பிறர் செய்த குற்றங்களை மன்னித்து அதை மறக்கும் போதுதான் நாம் அவர்களை மனதார மன்னிக்கிறோம். பிறர் செய்த குற்றங்களை மன்னிக்கும் போது நாம் மனித தன்மையில் வாழ்கிறோம். ஆனால் பிறர் செய்த குற்றங்களை மறக்கும் போதுதான் நாம் தெய்வீக தன்மையில் வாழ்கிறோம், மறு கிறிஸ்துவாக வாழ்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தந்தையாம் கடவுள் நம் எல்லா குற்றங்களையும் மன்னித்து அதை மறந்து வாழ்வது போல் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் பிறர் செய்த குற்றங்களை மனதார மன்னித்து அவர்களோடு மீண்டும் சகோதர உறவில் சகோதர அன்பில் நாம் வாழ்ந்து இந்த உலகில் தந்தையாம் கடவுளின் பிள்ளைகளாக வெளிப்படும் போது தந்தையாம் கடவுள் வெற்றி சிறக்கிறார், சாத்தானோ தலை குனிந்து நிற்கிறான். இவ்வாறு இந்த உலகில் பிறர் செய்த குற்றங்களை மனதார மன்னித்து தந்தையாம் கடவுளின் பிள்ளைகளாக நாம் வெளிப்படும் போது பரலோக பிதா இந்த உலகில் மட்டுமல்ல மறு உலகிலும் நம்மை மிகுதியாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். பிறர் செய்த குற்றங்களை மன்னிக்கும் போது நாங்கள் மனித தன்மையில் வாழ்கிறோம். அதை மறக்கும் போதுதான் நாங்கள் தெய்வீக தன்மையில் மறு கிறிஸ்துவாக வாழ்கிறோம், ஒளியின் பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் பிறர் செய்த குற்றங்களை மனதார மன்னித்து அவர்களோடு மீண்டும் சகோதர உறவில் சகோதர அன்பில் வாழ்ந்து இந்த உலகில் உம்மை மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி வாழும் போது அப்பா, இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறேன். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களுக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் விண்ணிலிருந்து நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.